வணக்கம், இது Nijakkan. ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுடன் இணைந்த அமெரிக்கா ஈரானின் 3 பிரதான அணுநிலைகளை தாக்கியதை அடுத்து மத்திய கிழக்கில் மோதல் புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. தமது இறைமை மற்றும் மக்களை பாதுகாப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் என்று ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி எச்சரித்துள்ளார். பிராந்தியத்தின் இரு எதிரி நாடுகளும் கடந்த ஒரு வாரமாக பரஸ்பரம் தாக்குதல்களை நடத்தி வந்த நிலையிலேயே அமெரிக்கா கடந்த சனிக்கிழமை இந்த மோதலில் இணைந்தது. போர்ட்டோ, நடான்ஸ் மற்றும் இஸ்பஹான் உட்பட ஈரானில் 3 அணுநிலைகள் மீது எமது மிக வெற்றிகரமான தாக்குதலை நாம் பூர்த்தி செய்துள்ளோம் என்று ட்ரம்ப் தனது ட்ரூத் சோஷியல் சமூக தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். ராணுவ விமானங்கள் தற்போது நாடு திரும்பியதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இப்போது அமைதிக்கான நேரம் வந்துள்ளது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் வெள்ளி மாளிகை ஓவல் அலுவலகத்தில் இருந்து பேசிய ட்ரம்ப், ஈரானின் எதிர்காலம் அமைதியானது அல்ல, துயரமானதாக இருக்கும் என்று அமெரிக்க இராணுவத்தினால் மேலும் பல இலக்குகள் தாக்கப்படக்கூடும் என்றும் கூறியிருக்கின்றார். ஈரானின் முக்கிய அணு செறிவூட்டல் மையங்கள் முழுமையாகவும் முற்றாகவும் அழிக்கப்பட்டுவிட்டன என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்த ஈரான் வெளியுறவு அமைச்சர் அரக்சி, அமெரிக்கா சர்வதேச சட்டத்தை மீறியிருப்பதாக குற்றம் சாட்டினார். ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையின் நிரந்தர உறுப்பினரான அமெரிக்கா ஈரானின் அமைதி நோக்கம் கொண்ட அணுநிலைகளை தாக்கி ஐநா சாசனம் சர்வதேச சட்டத்தை அப்பட்டமாக மீறியுள்ளது என்றும் அரக்சி சமூக ஊடகத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். இன்றைய தினம் காலை இடம்பெற்ற சம்பவம் ஆத்திரமூட்டக்கூடியது மற்றும் நிரந்தர விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. இந்த கடுமையான ஆத்திரமூட்டக்கூடிய சட்டவிரோதமான மற்றும் குற்றவியல் நடத்தை குறித்து ஒவ்வொரு ஐநா உறுப்பு நாடுகளும் அவதானம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்திருக்கின்றார். ஈரான் அதனை இறைமை நலன் மற்றும் மக்களை பாதுகாப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் என்றும் அவர் எச்சரித்திருக்கின்றார். எனினும் கடந்த சனிக்கிழமை ஈரானை ராஜதந்திர ரீதியில் அணுகியிருக்கும் அமெரிக்கா இந்த தாக்குதல்கள் அனைத்தும் திட்டமிடப்பட்டது என்றும் பிராந்தியத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும் நோக்கம் அமெரிக்காவுக்கு இல்லை என்றும் குறிப்பிட்டிருப்பதாக அமெரிக்காவின் CBS செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. ஈரான் அணுநிலைகள் மீதான இந்த தாக்குதல்கள் B2 steel குண்டுகளை பயன்படுத்தியே அமெரிக்கா நடத்தியிருக்கின்றது. பதுங்கு குழிகளை தகர்க்கும் குண்டு என்று அழைக்கப்படும் B2 குண்டை டொமஹாக் குரூஸ் ஏவுகணைகள் மூலம் நீர்மூழ்கி கப்பலிலிருந்து ஏவியிருப்பதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டும் இருந்தன. இந்த தாக்குதலுக்கு பின் கதிர்வீச்சு குறித்து அச்சங்கள் எழுந்தாலும் 3 அணுசக்தி தளங்களிலும் கதிர்வீச்சு மாசுபாட்டின் அறிகுறிகள் இல்லை என்று ஈரான் தெரிவித்திருக்கின்றது.
ஈரான் அரசு ஊடகத்தின் துணை அரசியல் பணிப்பாளர் ஹஷான் அபேதினி இதுகுறித்து பேசும்போது, ஈரான் சில காலத்திற்கு முன்பே இந்த 3 தளங்களையும் காலி செய்துவிட்டதாக கூறினார். அரசு தொலைக்காட்சியில் பேசிய அவர், அங்கிருந்த பொருட்களை ஈரான் ஏற்கனவே அகற்றிவிட்டதால் பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை என்று கூறியிருக்கின்றார். இந்த மோதலில் ட்ரம்பின் தலையீட்டை israel வரவேற்றுள்ளது. ட்ரம்பின் இந்த உறுதியான முடிவு வரலாற்றை மாற்றும் என்று israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பாராட்டியும் இருக்கின்றார். மறுபுறம் மத்திய கிழக்கில் சவுதி அரேபியா, ஈரான், ஓமான் மற்றும் கட்டார் நாடுகள் அமெரிக்காவின் தாக்குதல்கள் குறித்து பெரும் கவலையை வெளியிட்டுள்ளன. ஈரான் மீதான அமெரிக்காவின் படைப்பிரயோகம் பெரும் கவலையை ஏற்படுத்துவதாக உள்ளது என்று ஐக்கிய நாடுகள் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் குறிப்பிட்டுள்ளார். இந்த மோதல் விரைவாக கட்டுப்பாட்டை இழந்து செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீதான அமெரிக்காவின் தாக்குதல்கள் சர்வதேச சட்டத்தின் அப்பட்டமான மீறலாகும் என்றும் ரஷ்யா இங்கு கூறியிருக்கின்றது. ஒரு இறையாண்மை கொண்ட நாட்டின் பிரதேசத்தை ஏவுகணை மற்றும் குண்டுவெடிப்பு தாக்குதல்களுக்கு உட்படுத்துவது பொறுப்பற்ற முடிவு. அது என்ன வாதங்களை கொண்டு வந்தாலும் சர்வதேச சட்டம், ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனம் மற்றும் ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு சபை தீர்மானங்களை அப்பட்டமாக மீறுகின்றது என்றும் ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி இன்றைய தினம் ரஷ்ய ஜனாதிபதி புடினை சந்திக்க மொஸ்கோ செல்ல திட்டமிட்டிருக்கின்றமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இதனிடையே israel மீது ஈரான் நேற்று காலை நடத்திய ஏவுகணை தாக்குதல்களில் பெரும் அழிவுகள் ஏற்பட்டிருக்கின்றன. ஹைஃபா மற்றும் டெல் அவிவை சூழவுள்ள பகுதிகளில் பல அடுக்குமாடி கட்டடங்கள் மற்றும் வீடுகள் இடிபாடுகளாக மாறியிருக்கின்றன. எமது ஒட்டுமொத்த வீடும் அழிக்கப்பட்டுவிட்டது என்றும் மிஞ்சவில்லை என்றும் அவியாட் செர்னிசோவ்ஸ்கி என்பவர் குறிப்பிட்ட ஒரு செய்தி நிறுவனத்திற்கு குறிப்பிட்டிருக்கின்றார். ஏற்பட்டிருக்கும் சேதம் தொடர்பில் அதிகாரிகள் தொடர்ந்தும் மதிப்பீடு நடத்தி வருகின்றார்கள். வீடுகள் மிக மோசமாக தாக்கப்பட்டுள்ளன என்று டெல் அவிவ் ஆளுநர் ரொன் ஹில்டன் சேதங்களை பார்வையிட்ட நிலையில் குறிப்பிட்டிருக்கின்றார். பாதுகாப்பு முகாம்களில் அடையாளம் பெற்றவர்கள் பாதுகாப்புக்காக உள்ளனர். சேதங்கள் மிக தீவிரமாக உள்ளன என்றும் உயிர் சேதங்கள் இல்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். டெல் அவிவுக்கு அருகே பென்கூரியன் விமான நிலையம் மற்றும் பல இலக்குகள் மீது அதிநவீன நீண்ட தூர ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தியதாக ஈரான் ராணுவம் நேற்று குறிப்பிட்டுள்ளது.
கடந்த ஜூன் 13ஆம் தேதி ஈரானின் இராணுவ மற்றும் அணுசக்தி இலக்குகள் மீது israel தாக்குதல் நடத்தியதைத் தொடர்ந்து வெடித்த இந்த மோதலில் இருதரப்பும் பரஸ்பரம் தாக்குதல்களை நடத்தி வருவதோடு குறைந்தது 430 பேர் கொல்லப்பட்டு 3500க்கும் அதிகமானவர்கள் காயமடைந்திருப்பதாக ஈரான் அரசு ஊடகமான நூர் நியூஸ் குறிப்பிட்டும் இருக்கின்றது. இது இப்படி இருக்க ஈரானின் 3 அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்க ராணுவம் தாக்குதல் நடத்தியதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இந்த நிலையில தாக்குதல்களுக்கு பிறகும் அமைதி ஏற்படாவிட்டால் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்படும் என்று சொல்லி ட்ரம்ப் எச்சரித்திருக்கின்றார். அமெரிக்காவின் தாக்குதல் குறித்து ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த டொனால்ட் ட்ரம்ப், ஈரானின் அணுசக்தி செறிவூட்டல் திறனை அழிப்பதும் பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் முதன்மையான அரசால் முன்வைக்கப்படும் அணுசக்தி அச்சுறுத்தலை நிறுத்துவதும் எங்கள் நோக்கமாகும். தாக்குதல்கள் அற்புதமானவை. இராணுவ வெற்றி. ஈரானின் முக்கிய அணுசக்தி செறிவூட்டல் வசதிகள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளன. மத்திய கிழக்கின் மிரட்டலான ஈரான் இப்போது சமாதானத்தை ஏற்க வேண்டும், இல்லையென்றால் எதிர்கால தாக்குதல்கள் மிக பெரியதாக இருக்கும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். தொடர்ச்சியாக ஈரான் மீண்டும் இஸ்ரேலின் முக்கிய நகரங்களான டெல் அவியா, ஹைபா உள்ளிட்ட பல இடங்களில் நேற்றைய தினம் அதிகாலை பாரிய தாக்குதல்களை நடத்த தொடங்கியது. தாக்குதலை தொடர்ந்து israel முழுவதும் சைரன்கள் ஒலித்து வருவதுடன் விமானப்படைகள் ஏவுகணைகளை இடைமறித்து தாக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஈரானின் பாலிஸ்டிக் மற்றும் ஹைபர்சோனிக் ஏவுகணைகள் இஸ்ரேலில் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியும் இருக்கின்றன. இஸ்ரேலில் 24 பேர் கொல்லப்பட்டனர், 271 பேர் காயமடைந்தும் இருக்கின்றார்கள் மற்றும் 8000க்கும் மேற்பட்டோர் இடம்பெயர்ந்தும் இருக்கின்றார்கள். இஸ்ரேலின் ஹைபா துறைமுகத்திற்கு பெரும் சேதம் ஏற்பட்டது. இது நாட்டின் பொருளாதாரத்திற்கு குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றே கருதப்படுகின்றது. israel வான் பாதுகாப்பு அமைப்பான அயன்டோமை எந்த ஒரு ஏவுகணையாலும் முறியடிக்கவே முடியாது என்று எக்லாமிட்டு வந்த நிலையில் ஈரானின் ஏவுகணைகள் துல்லியமாக இலக்குகளை தாக்கி அழித்து வருகின்றமையும் israel ராணுவ பலம் குறித்து கேள்வி எழுப்பியும் இருக்கின்றது. இஸ்ரேலின் அயன்டோம் வான் பாதுகாப்பு அமைப்பின் ஏவுகணைகளை தடுக்கும் திறன் 90% 60% குறைந்து விட்டமையை இஸ்ரேலிய அதிகாரிகள் உறுதிப்படுத்தியதாகவும் இங்கு கூறப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் israel தனது தாக்குதல்களை நிறுத்தும் வரை தனது அணுத்திட்டம் குறித்த பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்கப் போவதில்லை என்று ஈரான் தெரிவித்திருக்கின்றது. ஈரானுடனான நீண்ட மோதல் குறித்து இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் எச்சரித்த சில மணி நேரங்களுக்கு பிறகு ஈரான் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. பதற்றங்களுக்கு மத்தியில் ஈரானுக்கு அனைத்து வகையான ஆதரவையும் வழங்க உள்ளதாகவும் லெபனான் நாட்டில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பு நேற்றைய தினம் அறிவித்தும் இருந்தது. இப்படி இருக்க இந்த போர் இன்னும் தீவிரமடைந்து கொண்டே இருக்கின்றது. ஆகவே இன்னும் என்னெல்லாம் நடக்க காத்திருக்கின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. எனவே மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.